கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது தமிழகத்தையும் இந்தியாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த துயரமான நிகழ்வை விசாரிக்க மாநில அரசு அமைத்த உண்மை கண்டறியும் குழு திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் அதன் அறிக்கை ஒருதலைப்பட்சமானதாக இருப்பதாகவும் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த குழுவில் இணைந்திருப்போர் பெரும்பாலானோர் திமுக சார்பு நபர்கள் என்பதற்கான ஆதாரங்களும் வெளியாகி அரசியலில் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. இதனால் இது உண்மை கண்டறியும் குழுவா அல்லது திமுகவின் தேர்தல் பரப்புரை குழுவா என்ற கேள்வி சமூக ஊடகங்களில் பெருமளவில் எழுந்துள்ளது. இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள சில நபர்கள் திமுக கூட்டணியை வெளிப்படையாக ஆதரித்தவர்கள் என்றும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. உதாரணமாக திமுக ஆதரவு இயக்கமான திக பொதுச் செயலாளர் விடுதலை ராசேந்திரனின் இணையர் என புகழப்படும் நபர் தமிழீழ அரசாங்க ஆதரவு அமைப்புகளில் செயலில் ஈடுபட்டவர் என கூறப்படுகிறது. அதேபோல ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் கிறிஸ்டினா சாமி திமுக கூட்டணிக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்றவர் என்பதும் குறிப்பிடப்படுகிறது. இவர் மற்றும் அவரது கணவர் ஆரோக்கியசாமி இணைந்து நடத்தும் AREDS, ஏரட்ஸ் மற்றும் SWATE ஸ்வாட் என்ற தொண்டு நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு நிதி ஆதரவு கிடைத்ததாகவும் சில அமைப்புகள் மத அடிப்படையில் இதை விமர்சித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இடதுசாரி பெண்ணிய அமைப்பான மனித இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் மார்க்சிஸ்ட் சிந்தனையாளராக விளங்கும் ஒருவரும் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளார். இவர் கடந்த தேர்தல்களில் திமுக மற்றும் இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்தவர் என்பதால் குழுவின் நடுநிலைத்தன்மை குறித்த சந்தேகங்கள் மேலும் தீவிரமடைந்துள்ளன. இதுபோன்ற பின்னணியில் உள்ள நபர்களை கொண்ட குழுவை உண்மை கண்டறியும் குழு என்று கூற முடியாது. மாறாக அது திமுகவின் தேர்தல் கால பிரச்சார குழுவாகவே தோற்றமளிக்கிறது என்ற கருத்தும் சமூக வலைதளங்களில் பரவலாக வெளியிடப்படுகிறது. CBI விசாரணை தொடங்கவிருக்கையில் இந்த குழுவினர் திடீரென ஊடகங்களில் தோன்றி அரசாங்கத்தை காக்கும் போல் பேசுவது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களும் தங்கள் உறவினரை இழந்தவர்களும் அரசின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். சிலர் திமுக ஆதரவாளர்களால் மிரட்டப்படுவதாகவும் பேரம் பேசியதாகவும் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இக்குழுவினர் அதை பற்றி எந்தவித கருத்தும் தெரிவிக்காதது சந்தேகத்தை மேலும் ஆழப்படுத்தியுள்ளது. பெண்கள் மீதான வன்கொடுமை இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இக்குழுவில் உள்ள பெண்கள் அமைப்புகளும் இதுபோன்ற பிரச்சனைகளில் திமுக அரசை ஒருபோதும் விமர்சிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவண்ணாமலையில் காவல்துறை அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் இதுகுறித்து இவர்கள் அமைதியாக இருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் CBI விசாரணை உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் நடைபெறவிருக்கும் நிலையில் குழுவினர்கள் ஊடகங்களில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி பொதுமக்களின் கருத்தை மாற்ற முயல்வது போல தோன்றுகிறது.
உண்மையிலேயே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசும் நோக்கத்துடன் இருந்திருந்தால் தங்கள் கருத்துக்களை CBI விசாரணை அலுவலர்களிடம் சமர்ப்பித்திருக்கலாம். ஆனால் ஊடகங்களின் மூலம் ஒருதலைப்பட்சமான கருத்துக்களை பரப்புவது அவர்களின் நம்பகத்தன்மையை சந்தேகத்துக்குரியதாக்குகிறது என்று சமூக ஊடகங்களில் பலரும் பதிவிட்டு வருகின்றனர். 9 குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரை பறித்த கரூர் துயர சம்பவம் அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக மாறி வருவது மக்களின் மனதை குழப்புகிறது. சம்பவத்தின் பின்னால் இருக்கும் உண்மையை மறைக்க யார் முயற்சி செய்கிறார்கள் என்ற கேள்வி தமிழகமெங்கும் ஒலிக்கிறது.